சிவாய நம. தேனி மாவட்டம் தாடிச்சேரி கிராமத்தில் இருக்கிற எம்மேனவர் குல தெய்வமான வீரமல்லம்மாள் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகம் நடந்ததுங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவுமே முக்கியமானதுங்க. எத்தனை இஷ்ட தெய்வங்கள் உங்களுக்கு இருந்தாலும் குலதெய்வ வழிபாடுக்கு அப்புறம்தான் இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், எந்த ஒரு மங்கள காரியமாக இருந்தாலும் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை முதல்ல வழிபட்டுட்டு அடுத்தபடியாக குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் இஷ்ட தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. குலதெய்வம் அப்படின்றது இந்த பரபிரம்மத்துடைய இந்த பிரபஞ்சத்துடைய சக்திகளை வாங்கி தலைமுறை தலைமுறையாக தன் குலத்தில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த சக்தியை கொடுத்து அவங்களோட கர்மாக்களை நீக்கி நல்லபடியாக வாழ செய்கிற தெய்வம் தான் குலதெய்வம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட குலத்துக்காக தான் வாழ்ந்த காலத்தில் குலம் தழைக்கணும் அப்படின்றதுக்காக தன் உயிரவே கொடுத்து பிரபஞ்ச சக்தியோட தன்னோட சக்தியையும் இணைத்து அந்த பரம்பொருளோட சக்தியையும் இணைத்து தன்னோட குலம் எப்பயுமே தழைக்கணும், வழி வழியாக தன்னோட குலத்தில் வர்ற குழந்தைகள் எல்லாமே சுபிட்சமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே தெய்வம் குலதெய்வம் தாங்க. நீங்கள் எந்த கோவிலில் போய் பூஜை பண்ணாலும் ஒரு திதியே கொடுத்தாலும் அங்கே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு அழைச்சிருப்பாங்க. ஏன்னா எந்த தெய்வத்தோட அருள் வேணும்னாலும் முதல்ல குலதெய்வத்தோட அருள் வேணும். குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் மற்ற தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். உண்மையை சொல்லணும்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா உங்களோட இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்காது. அதுதான் நிதர்சனமான உண்மை. குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு பாருங்களேன், மனம் குளிர்ந்து போவாங்க குலதெய்வம். ஏன்னா அவங்க நம்ம மாதிரி மனிதர்களாக இருந்து நம்ம குலத்துக்காக தன் உயிரை கொடுத்து தெய்வமாக மாறினவங்க. அதனால் அவங்களோட மனம் குளிர்ந்தால் மட்டும்தான் நம்மளோட குலமும் நம்ம அடுத்தடுத்த வாரிசுகளும் நல்லபடியாக வாழ முடியும். இது நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு நாள் உகந்த நாளாக இருக்கும். இப்போ ஒரு குலதெய்வத்துக்கு திங்கக்கிழமை உகந்த நாளாக இருக்கும், இன்னொரு குலதெய்வத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை உகந்த நாளாக இருக்கும். அந்தந்த குலதெய்வத்துக்கு எந்த நாள் உகந்த நாளோ அந்த நாட்களில் வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம விரதம் இருந்து வழிபட்டு வரும்போது குலதெய்வம் இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட குலம் தழைச்சி அமைதியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறதுக்கும், தொட்ட காரியங்கள் கைகூடுவதற்கும், கிரக கோளாறுகள் இருந்தாலும் கர்ம வினைகள் இருந்தாலும் எல்லாமே சரியாகி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. குலதெய்வம் கோயில் தூரமாக இருக்குது, அடிக்கடி போக முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாசிப்பச்சன்னு சொல்லுவாங்களே, சிவராத்திரி அன்னைக்கு போயிட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு மாவிளக்கு ஏற்றி அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. அந்த குலதெய்வம் மனம் குளிர்ந்து உங்களோட குலமும் தலைக்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இருந்து யாகத்தை பார்த்த சந்தோஷம் திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள்.
அபிஷேகம் முடிஞ்சு அலங்கார பூஜை ஆகும். அலங்கார பூஜை முடிஞ்சு சந்திர தரிசனம். சந்திர தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கு அதாவது முக்கியமா பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மாசம். அந்த சித்ரா பௌர்ணமியில வந்து சந்திர தரிசனம் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்த 12 மாசத்துல இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருந்த சிறப்பு வேற எந்த மாசத்துக்கு இல்லை அப்படிங்கிறத நமக்கு இன்னைக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சு. சந்திரன் வந்து பலமா இருந்தாருன்னா அவரை வந்து யாரும் ஒண்ணும் பண்ணவே முடியாது. அப்படின்னா திருப்பதி பார்த்தீங்கன்னா சந்திரனோட ஆதிக்கம். சந்திரனோட ஆதிக்கங்கிறதுனால திருப்பதி ஏழுமலையா ரொம்ப நல்லா இருக்காரு. சூரியனோட ஆதிக்கம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்துல ஈஸியா பெருமாளை பார்த்துடலாம். திருப்பதியில ஈஸியா பெருமாளை பார்க்க முடியாது இல்லையா? அதனால அங்க வந்து சந்திர தரிசனம். சந்திரனோட ஆதிக்கம் யாருக்கு அதிகமா இருக்கோ அவ வந்து ரொம்ப செழிப்போட இருப்பாங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம வெங்கடேஸ்வரர்.